ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம்ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கான கிளிக் பண்ணிடுங்க விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் பத்தலக்கூண்டு அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த தனி வழியாக முப்பது அடியில் விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இங்கே நாலு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க ஒரு ஏக்கரின் விலை பன்னிரெண்டு லட்சம் மட்டுமே நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் இதுபோல் லோ பட்ஜெட் வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்டேட்டில் இருக்குங்க தொடர்ந்து நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க வில்லங்கம் இல்லாத ஒரே ஓனரில் சொத்து தாங்க இது இந்த இடத்தை பற்றி மேலும் தகவலையும் டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம எஸ்எல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ